செல்லக்கிளி சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நலமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப நலமாக இருக்கேன். மீஷோவில் நான் இந்த கவர் வந்து ஆர்டர் பண்ணினேன். ரொம்ப அழகாக இருந்தது. ஆறு அது வந்து அது ஒரு பெட்டி மாதிரி அழகாக வந்துடுது. ஆறு பீஸ் வந்துச்சு. இது வந்து ட்ரெஸ் ஐட்டம் வைக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு கவரில் வந்து நான் வந்து ஃபர்தா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஃபர்தா சாலு எல்லாமே ஒன்றா போட்டு அந்த கப்போர்டில் வைக்கிறது சுருங்கி போயிடுது, நம்மளுக்கு தேடவும் முடியலை. இதில் வந்து என்னோடய எட்டு ஃபர்தாவையும் வச்சு ரொம்ப அழகாக நான் வந்து கவர் பண்ணி பேக் பண்ணி வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா எல் முஸ்லீம்ஸ் எல்லாருமே சால் வந்து ரொம்ப நிறையா வாங்குவோம் வாங்குவோம். அதுக்கு சாலுக்கே ரெண்டு பெட்டி நிறையா இருக்குது. இது வந்து ஃபங்க்ஷன் போட்டுட்டு போகிற சாலு. நம்மளுக்கு வந்து இதை அழகாக அடுக்கி வச்சு ரொம்ப நல்லாயிருக்கும், சுருங்கியும் போகாது. நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்ணாடி மாதிரி கவர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கேப்பில் நம்ம வந்து பார்த்துக்கலாம். நம்மளுக்கு தேவையானதை ரொம்ப நீட்டாக அழகாக எடுத்துக்கலாம். இது வந்து அது வந்து ஃபங்க்ஷன் போட்டு போகிறது. இது வந்து சும்மா ரெகுலர் யூஸ்க்கு உள்ள சாலு, சும்மா லோக்கலில் அப்படி போட்டுட்டு போகிறதுக்கு. அதுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா அழகாக நைட்டி நைட்டிக்குன்னு ஒரு பேக் பண்ணி நல்லா நீட்டாக வச்சாச்சு. ரொம்பவே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. இது வந்து டூ ஃபிஃப்டி தான். இன்னும் ரெண்டு கவர் இருக்குது. இன்னும் இன்னும் ஒரு பெட்டியில் பார்த்திங்கன்னா இந்த சொற்று, அதுக்கு உண்டான அந்த குல்லா, அதுக்கு உண்டான காதுக்கு மாட்டுறது, சா சாக்ஸு, கை உறை எல்லாமே அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கூட வச்சாச்சு. இந்த கப்போர்டில் ரொம்ப அழகாக நீட்டாக இருக்குது பாருங்கள். கசமுசா கசமுசான்னு இருந்துச்சு. எனக்கு பெரிய இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. இந்த மாதிரி இப்போ வச்சு ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம தேவையானதை பார்த்து அழகாக எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை மொத மொதல் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நம் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களும் தேவைன்னா வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கு.